Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு உளுந்த பருப்பு லட்டு. இது வந்து நல்லா வந்து சாஃப்டாகவே இருக்கும். நீங்கள் நான் எந்த மெத்தடில் ட்ரை பண்ண பாருங்க, அதே மெத்தடில் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உளுந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். இதோட குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா 250 கிராமு. நான் முழு உளுந்து தான், வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு பேன் வச்சுக்கோங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் சூடான பிறகு நம்ம உளுந்து போட்டுக்கலாம். இது கூட வந்து நம்ம அரிசி போட்டுக்கிறேன். அரிசி வந்து ஒரு 3 ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். நீங்கள் எந்த அரிசினா கூட எடுத்துக்கோங்க. மெயின் சாப்பாடு அரிசியாக இருந்தால் கூட பரவாயில்ல. நல்லா கொஞ்சம் கலர் மாறணும். இது நல்லா ஃபுல்லாக வந்து கலர் மாறணும். தீயை வச்சிடாதீங்க. அந்த கலர் மாறினா நல்லா ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த ஸ்மெல்லு வர வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டே இருக்கலாம். நல்லா வறுபட்டுடுச்சு. நல்லா வாசனையும் கம கமன்னு இருக்குது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம இது நல்லா வந்து ஃபேன் காற்றுல நல்லா சில்லுன்னு ஆற வச்சிடணும். ஒரு குட்டி பேனுங்க, அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் வந்து 1.5 ஸ்பூனாக கொஞ்சமாக. ஏன்னா என்னோடது வந்து குட்டி ஸ்பூனு, ஸோ அதனால் நான் கொஞ்சம் 1.5 ஸ்பூனாக கொஞ்சம் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் கூட ஒரு ஸ்பூன் போட்டுருங்க. நான் முந்திரி வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி, ரொம்ப கருகு வச்சிட வேண்டாம். அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா கொஞ்சம் ஆற விட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா நான் வந்து ஆற வச்சுருக்கேன். நல்லா சில்லுன்னு ஆறிடணும். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கூட வந்து 2 ஏலக்காய், நான் வந்து ஒரு 4 ஸ்பூனு வெல்லம் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா நைஸாக வந்து பவுட்ரு பண்ணிக்கணும். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. நான் கொஞ்சம் அகலமாக இருக்கிற பேன் மாதிரி எடுத்திருக்கேன். நீங்கள் தட்டு இல்லை ஒரு பவுல் அந்த மாதிரி கூட எடுத்துக்கோங்க. இதை நம்ம அரைச்சி வச்சதை வந்து நம்ம இதில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி இதில் போட்டுடலாம். இது கூட வந்து நம்ம நெய் வந்து ஒரு 3 ஸ்பூனு கிட்ட விட்டுக்குங்க. இது நல்லா வந்து நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கொஞ்சம் உதிரி உதிரியாக நல்லா பிசைஞ்ச மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். நம்ம முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா கூட விட்டுடலாம். நம்ம வந்து அந்த லட்டு சாப்பிடும்போது நல்லா வந்து முந்திரி வந்து கடிப்படும், வாய்க்கு கடிப்படும் போது நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நான் 3 ஸ்பூன் இப்போ விட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் 2 ஸ்பூன் விடுறேன். இந்த அளவுக்கு நல்லா நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம். கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. நல்லா கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக நல்லா லட்டுக்கு பிடிப்பாங்களோ அந்த சைஸில் அந்த மாதிரி நம்ம அதே மாதிரிலாம் நெய் தடவி தடவி இந்த மாதிரி எல்லா மாவும் உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். நான் எல்லா மாவில் வந்து நம்ம உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டோம். நல்லா வந்து குழந்தைங்களுக்கும் ஒரு ஒரு நாளைக்கு ஒன்று ஒன்று கொடுத்தாலே நல்லாவே ஸ்ட்ரென்த்து. இது வந்து நல்லா வந்து கொஞ்சம் நிறைய நெய் போட்டனால நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நெய் கம்மியாக வேணும்னா கொஞ்சம் கம்மியாகவே கூட நம்ம வந்து ஆட் பண்ணிவிட்டு பிசைஞ்சிக்கலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.